வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீரா ஜவுளிக்கடைக்கு வந்திருக்காங்க. மாமா இங்கே ஸ்டாப்பாக தான் வந்திருக்கேன், நான் வேலை செய்யலாமான்னு கேட்குறாங்க வீரா. ராகவன் தயங்கி தயங்கி ஓ அப்படியா, சரி வா உள்ள வா வீரா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீரா கடைக்கு வந்ததும் கடையில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே அண்ணி அண்ணின்னு கூப்பிட்றாங்க. குட் மார்னிங் சொல்கிறாங்க. வீரா யாருக்கிட்டையும் எதுவும் பேசாமல் அமைதியாக வேலையை பார்க்குறாங்க.
என்ன
என்னடா இது அண்ணி மட்டும் வந்திருக்காங்க, அண்ணனை காணுமேங்கிறாங்க. அண்ணன் ஒரு வேளை லஞ்ச் எடுத்துகிட்டு வருவாங்க, வேலையெல்லாம் அண்ணன் பார்த்து இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருப்பாங்களா இருக்கும். அண்ணி முன்னாடி போகிறேன்னு வந்திருப்பாங்க. அண்ணன் லஞ்ச் எடுத்துகிட்டு வருவார் பாரு, கண்டிப்பாக அண்ணன் வீட்டில் என்ன பண்ண போறாரு, வந்தே தீருவார் பாருங்கிறாங்க.
ஏ
அண்ணியோட முகத்தை பார்த்தியா, அண்ணன் இல்லாமல் அண்ணி நேரம் வேலை செய்ய முடியல போல இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் வீராவுக்கு கோவம் வருது. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போறீங்களா, பொருளி பேசாதீங்க, போங்க போய் வேலையை பாருங்கிறாங்க. சரிங்க அண்ணின்ட்டு போகிறாங்க.
வீரா
கிளம்புறேன்னு கிளம்புறாங்க. அப்போ ராகவன் வந்து வீரா என்னாச்சு, ஏன் கிளம்புறேன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை முன்ன மாதிரி எல்லாம் இருக்க முடியாது, என்னால் சரியாகவும் இருக்காது, நான் இங்கேருந்து கிளம்புறேன்ட்டு கிளம்பி போகிறாங்க.
அது வீரா
வீட்டுக்கு வராங்க. மாறன் கேட்குறாங்க, என்ன வீரா போனதையும் திரும்பி வரேன், என்னாச்சு, அத்தை இது உன்னை ஃபோன் பண்ணி வர சொல்லிச்சாங்கிறாங்க. ஏண்டா என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களாடா, ஆட்டோ ஓட்டிட்டு போனால் பின்னாடியே வர்ற, கடையிலையாவது போய் வேலை பார்க்கலான்னு போனால் அங்கே கடையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் மாறன் பொண்டாட்டி அண்ணி அண்ணின்னு பேசிட்டு இருக்காங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குதுங்கிறாங்க வீரா. ஓ அப்படி சொன்னாங்களா, காதுக்கு குளிர்ச்சியா இருக்குதுங்கிறாங்க மாறன். வீரா நீ கடையோட முதலாளியம்மா, நீ எதுக்கு அங்கே போய் வேலை பார்க்கணுங்கிறாங்க. ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதா, நீ நினைச்சதெல்லாம் நடந்துட்டு இருக்குதுங்கிற திமிரான்னு கேட்குறாங்க. ஏய் அப்படியெல்லாம் இல்லடி, நீ தான் புருஷன் இல்லைன்னு சொல்லிட்டு தெரியலையா, அப்படியே நீ கோவப்படணுங்கிறாங்க. ஆமாண்டா எல்லாம் உன் கூட பழகணும் பாரு, அதுதான் பெரிய தப்பு, என்னோட பெரிய தப்புங்கிறாங்க வீரா. இனிமே எதுக்காகவும் யார் மேலேயும் பரிதாபப்படக்கூடாது, அப்படி பரிதாபப்பட்டா நான் தான் இப்படி சிக்கல்ல சிக்கி நிற்கணுங்கிறாங்க. உன்னால எனக்கு நிம்மதி சந்தோஷம் எல்லாமே அழிஞ்சு போச்சு, ஆனா உனக்கு குற்ற உணர்ச்சி எதுவுமே கிடையாது இல்லைங்கிறாங்க. ஏய் திரும்ப திரும்ப அதையவே பேசாதடி, அரவிந்த் கூட கல்யாணம் மட்டும் நடந்ததுன்னு வச்சுக்கோ, உன் தங்கச்சி உங்க அம்மா உங்க அக்கா இப்படி எல்லாத்தோட நிம்மதியும் போயிருக்குன்னு தெரியுமா, என்னை புரிஞ்சுக்கொடிங்கிறாங்க மாறன். சரி சரி நீ அப்படியே புரிஞ்சுக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு வீரா உள்ள போறாங்க. வந்ததும் நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்குது, வளர்ந்ததும் சேர்ந்து நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்குது, யாருக்கு தான் என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு மாறன் நிக்கிறாங்க.
வீரா
வந்ததுமே அவங்க அம்மா தங்கச்சி எல்லாரும் என்னடி வீரா போன வேகத்துல வந்துட்டேன்னு கேட்கறாங்க. ஏன் நான் வந்ததுனால உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு போறாங்க. அங்க வள்ளியை பார்த்ததும் என்ன என்னை நிம்மதியா இருக்க விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
இல்ல
வீரா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணுங்கிறாங்க வள்ளி. நான் தான் நேத்தே சொல்லிட்டேனே, அவங்க கூட எல்லாம் என்னால சேர்ந்து வாழ முடியாதுன்னு, திரும்ப திரும்ப என்ன தொந்தரவு கொடுக்காதீங்க வள்ளியம்மாங்கிறாங்க வீரா.
நான்
நொந்து போயிருக்கேன் வள்ளியம்மா, ஏற்கனவே நொந்து போயிட்டேன், திரும்ப திரும்ப என்ன தொந்தரவு கொடுக்காதீங்க, இங்கிருந்து கிளம்புங்கிறாங்க.
வீரா
நான் சொல்றதை மட்டும் ஒரு நிமிஷம் கேளுங்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க, மாறன் நல்லவன் அப்படின்னு சொல்ல போறீங்க அதுதானுங்கிறாங்க. நான் மாறனை பத்தி பேச வரலைங்கிறாங்க வள்ளி.
வேற
யாரை பத்தி பேச போறீங்கன்னு கேக்குறாங்க வீரா. உடனே போய் கதவை சாத்திட்டு வந்து வள்ளி போனை ஆன் பண்ணி காட்டுறாங்க. உங்க அக்கா கண்மணியோட நோக்கம் சரியில்லைன்னு சொல்றாங்க வள்ளி. அவ என்ன சொன்னா, மாறன் சரியில்லைன்னு சொன்னா, மாறன் கூட சேர்ந்து வாழ வேண்டாம்னு சொன்னா. இங்க பாருங்கம்மா, எங்க அக்கா சொன்னதுக்காகவெல்லாம் உங்க மருமகனை நான் ஒன்றும் ஒதுக்கி வைக்கல, என்னோட முடிவு, இதுல யாரும் எந்த முடிவும் எடுக்கலைங்கிறாங்க வீரா.
இது நான் வேற
ஒன்னு சொல்ல வந்த, ஆனா அதை சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம நான் தவிக்கிறேன் வீரா. என் மனசெல்லாம் அப்படியே படபடபடன்னு அடிச்சுக்குது தெரியுமா.
ராகவன்
அவன் எங்க அண்ணன் எல்லாருமே கண்மணியை கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நம்பிக்கைக்கு உரியவ கண்மணி கிடையாது. எங்க அக்கா என்ன பண்ணனா அதை சொல்லுங்க முதல்லன்னு கேக்குறாங்க வீரா. உங்க அக்கா எங்க வீட்டுக்கு ஒண்ணு வாழ வரல, எங்க மொத்த குடும்பத்தையும் அழிக்கிறதுக்காக உள்ள வந்திருக்காங்கிறாங்க வள்ளி.
எங்க அக்கா
என்ன செஞ்சா அதை சொல்லுங்கன்னு கேக்குறாங்க வீரா.
உங்க அக்கா மட்டும் இல்லை, அந்த ராஜேஷோட அம்மா அவங்களும் சேர்ந்து எங்க குடும்பத்தை நிம்மதியை வாழ விடாம அழிக்கிறதுக்காகவே ரெண்டு பேரும் பிளான் பண்ணி உள்ள வந்திருக்காங்க. அம்மா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம எங்க அக்கா பேர்ல பழி போடாதீங்கிறாங்க வீரா.
என் மேல
கோவம் இருந்தா என் மேல மட்டும் கோவத்தை காட்டுங்க, எங்க அக்கா மேல எதுக்காக இப்படி பழி போடுறீங்கன்னு கேக்குறாங்க வீரா.
வீரா
நான் யார் மேலேயும் கோவப்படல, யார் மேலேயும் வெறுப்பு காட்டவும் விரும்பல. உங்க அக்கா சொன்னதையெல்லாம் நான் ராகவன்கிட்ட சொன்னா அவன் வாழ்க்கையே கெட்டு போயிடும். ராகவன் நான் தூக்கி வளர்த்த பிள்ளை, அவன் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
நான்
யார்கிட்டயும் சொல்ல முடியாம தான் உன்னை தேடி வந்திருக்கேன். அந்த ராஜேஷோட அம்மாவும் உங்க அக்காவும் சேர்ந்து என் குடும்பத்தை பழி தீர்க்க போறாங்களாமா வீரா.
அம்மா
இப்படி எல்லாம் தப்பு தப்பா பேசாதீங்க. உங்க மருமகன் கூட நான் வாழ முடியலைங்கிறதுக்காக எங்க அக்காவை இப்படி தப்பு தப்பா என்கிட்ட சொல்லி வைக்கிறீங்களா? நீ ஏன் வாழ வரலீனா உங்க அக்காவும் அந்த இடத்துல வாழ வேண்டாம்னு நீங்க சொல்லாம சொல்றீங்களான்னு கேக்குறாங்க வீரா. ஐயோ வீரா, நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கிறாங்க வள்ளிமா.
வள்ளி
உங்களுக்கு ஏற்கனவே எங்க அக்காவை பிடிக்காது, அவளும் தப்பு தப்பா தான் உங்ககிட்ட நடந்துக்கிறா. அதனால உங்களுக்கு பிடிக்காதனால தானே நீங்க இங்க என்கிட்ட இப்படியெல்லாம் சொல்றீங்கிறாங்க. ஐயோ வீரா, நான் உங்ககிட்ட எப்படி சொல்லி புரிய வைப்பேன்?
வீரா
எனக்கு கண்மணியை பிடிக்கலைன்னா அதுக்கு ராகவங்கிட்டே சொல்லியிருப்பேனே, உன்னை தேடி எதுக்கடி வரப்போறேன்?
வள்ளிமா
நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் நம்ப மாட்டேன். எங்க அக்கா அப்படியெல்லாம் தப்பு தப்பா யோசிக்கவும் மாட்டாங்கிறாங்க வீரா.
நீங்க
சொல்றதை நான் நம்பவும் மாட்டேன். தயவு செய்து இங்கிருந்து கிளம்புறீங்களா? நீங்க பேசுறதையெல்லாம் பார்த்தா அந்த மாறன் சொல்லி கொடுத்தா நீங்க இப்படி பேசுறீங்களோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க. வீட்டையும் இந்த குடும்பத்தில் இருக்கிற ஆளுகளையும் எரிச்சு சாம்பலாக்கிட்டு தான் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போவேன்னு கண்மணி சொன்னதை கேட்டு திரும்பி பார்க்கறாங்க வீரா. சொத்து ஆஸ்தி இது எல்லாம் இவங்க குடும்பத்தை விட்டு அழிச்சு இவங்க எல்லாத்தையும் நடு தெருவில் நிறுத்தினா தான் என் மனசு ஆறுங்கிறாங்க. ஆமாண்டி, நீ சொன்னதெல்லாம் நடந்தா தான் என் மனசும் குளிருங்கிறாங்க ராஜேஷோட.
அம்மா
வீராவுக்கும் மாறனுக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டு அடுத்த டார்கெட்டு என்னோட அடுத்தது ராமச்சந்திரன் கார்த்தி இவங்க எல்லாத்தையும் மொத்தமா ஒழிச்சு கட்டிட்டா தான் எனக்கு நிம்மதிங்கிறாங்க கண்மணி.
புருஷன்தான்
இதை கேட்டதும் வீரா அதிர்ச்சியில நிக்கிறாங்க. மாறன் சொல்லி கொடுத்தெல்லாம் நான் கேட்கலாமா? உங்க அக்கா பேசுனதை கேட்டுட்டு தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க வள்ளி. வீரா, மாறனை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? அவன் கனவுல கூட இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க மாட்டான் தெரியுமா?
வீரா
வீடியோவை பார்த்தியெல்லாம் இதுல பேசுனதெல்லாம் உங்க அக்கா தானே, இதுவும் நீ பொய்ன்னு சொல்ல போறியான்னு கேட்குறாங்க வள்ளி. கம்ப்யூட்டர்ல கூட யாரையோ வச்சு குரலை மாத்தி அப்படியெல்லாம் பேசி காட்டுவாங்களே, அந்த மாதிரி எல்லாம் கூட எனக்கு செய்ய தெரியாதுமா. கண்மணியும் ராஜேஷோட அம்மாவும் பேசிட்டு இருந்த போது நானே எடுத்து வீரா, இத்தனை வருஷமா கட்டி காப்பாத்தின இந்த குடும்பத்தை அழிக்கணும்னு உங்க அக்கா கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறா.
வீடியோ
இதை கேட்டதுல இருந்து எனக்கு நிம்மதியே இல்லை. கை காலெல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது வீரா. நான் நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை தெரியுமா? அவ சொன்னதையெல்லாம் கேட்டு கை காலெல்லாம் படபடபடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. எப்படி தூக்கம் வரும்? கை காலெல்லாம் படபடன்னு இருக்கு, நடுக்கமா இருக்கு. இந்த விஷயத்தை மட்டும் எங்க அண்ணன் கிட்ட சொல்லியிருந்தா எங்க அண்ணன் இந்த வீடியோவையும் பார்த்திருந்தாருன்னா கண்மணியை ஒரே அடியா வெறுத்திருப்பார் தெரியுமா? ராகவன் கண்மணியை அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்திருப்பான். இதனால கண்மணியோட வாழ்க்கையும் ராகவனோட வாழ்க்கையும் தானே வீணா போகும் வீரா. என் குடும்பமே சூனிய வச்ச மாதிரி ஆயிருக்கும். அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு தான் நான் உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன் வீரா. வீரா, எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்க அக்காவை பொண்ணு கேட்ட போது நான் எங்க அண்ணன்கிட்ட வேண்டவே வேண்டான்னு சொன்னேனே, ஏன் தெரியுமா? இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுடுவான்னு தான் நான் வேண்டவே வேண்டான்னு சொன்னேன். பழசியெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு என் குடும்பத்துக்கு எதிராக ஏதாவது துரோகம் பண்ணிடுவாளோன்னு நினைச்சு பயந்தேன். உங்க அக்கா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மாறின வெறுத்தாலே தவிர என் குடும்பத்தை ஒன்றும் பெருசா ஏத்துக்கவும் இல்லை, எடுத்துக்கவும் இல்லை.
ஆனா
இன்னைக்கு நான் என்ன நினைச்சேனோ அது நிஜமாலுமே நடந்துருச்சு பாரு. நான் என்ன பண்ணட்டும் வீரா?
என்ன
அப்படி பாக்குற? உங்க அக்கா மேல மட்டும் வெறுப்பை காட்டுறா, என் மேலே மட்டும் ஏன் இவ்வளவு அக்கறை காட்டுறேன்னு நினைக்கிறேன். அக்காவும் நீயும் ஒரே தாய் வயிற்றுல பிறந்திருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாக முடியாது.
கிரியா
அதே வேலையை குடிச்சிட்டு இருந்த மாறனை நீ திருத்தி இருக்க. உன் குணத்துக்கு பக்கத்துல கண்மணியெல்லாம் நிக்கவே முடியாது வீரா. வீரா, எனக்கு எங்க அண்ணன் குடும்பம் முக்கியம், ராகவனோட வாழ்க்கை முக்கியம். இவர் கண்மணி இப்படியெல்லாம் செய்யறாங்கிறதுக்காக அந்த குடும்பத்தை விட்டு அவளை நான் துரத்திட முடியாது. கண்மணியை நல்ல வழிக்கு கொண்டு வரணும், அவளை நல்லபடியா திருத்தணும். இதெல்லாம் என்னால முடியாது, ஆனா உன்னால முடியும் வீரா. நீ கண்டிப்பா அவளை திருத்துவ.
அதனால
அதனாலதான் நான் உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன். இல்ல எங்க அக்கா கையால என் குடும்பம் அழிஞ்சிட்டு போகுதுன்னு நீ நினைச்சினா நான் இப்படியே போயிடுறேங்கிறாங்க வள்ளி. வீரா, வார்த்தைக்கு வார்த்தை அது என் குடும்பம் என் குடும்பம்னு சொன்னாலும் அப்பவும் இது உன் குடும்பம் தானே.
நம்ம
குடும்பத்தை எப்படியாவது காப்பாற்று வீரான்னு வள்ளி கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க. வீரா, இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம், யாரும் பார்க்க வேண்டாம்.
நீ
அந்த குடும்பத்தில் ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டு அந்த குடும்பத்தை காப்பாற்ற வருவீனா வீடியோவை உன் கையாலேயே அழைச்சிட்டு நீ இப்பவே கிளம்பி வா.
இந்த எப்படியோ
எப்படியோ எக்கு இடம் கெட்டு போங்க, எனக்கு என்ன நீ நினைச்சினா நீ வர வேண்டாம், இருந்து நான் உன்னைய வான்னு வந்தே ஆகணும்னால நான் கட்டாயப்படுத்த போறதில்ல.
கோ
ஆனால் இந்த வீடியோ பற்றி நான் வெளியில யாருக்கிட்டையும் சொல்ல போறதும் இல்லை வீரா.
இந்த
வேற முடிவெடுக்க வேண்டியது நீ தான் சொல்லி செல்போனை கொடுத்துட்டு வள்ளி கிளம்பி போறாங்க. அங்கே வீராவோட அம்மா, என்ன வள்ளி வந்ததையும் கிளம்புறீங்க, உங்களுக்கு இதை எடுத்தெறிஞ்சு பேசிட்டாளான்னு கேட்குறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை வீரம்மா, அவ எப்பவும் போல வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா பிடிவாதமா வரலேன்னு இருக்கா. நீங்களாச்சும் வீரா கிட்ட சொல்லலாமல்லங்கிறாங்க வள்ளி. எங்கங்க அவகிட்ட சொல்ற மாதிரி இருக்கு, அவ வச்சது தானே சட்டம்னு நினைக்கிறா. அதுக்காக அப்படியே நம்ம விட்டுற முடியுமா? நம்ம பசங்களோட வாழ்க்கையில நம்ம தான் நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லி புரிய வைக்கணுங்கிறாங்க வள்ளி. எங்கெங்க நாம் சொல்றதை கேட்க போறாங்க? உருட்டி மிரட்டி வைக்கிறதுக்கு அவங்க என்ன சின்ன பிள்ளைங்களா? அவங்க சொல்ல வேண்டியது தானே நாம கேட்க வேண்டியதா இருக்குதுங்க.
நான்
சொல்றது அவளுக்கு புரியவே மாட்டேங்குதேங்கிறாங்க. நீங்களே இப்படி சொன்னா எப்படிமான்னு வள்ளி கேட்குறாங்க. என்ன செய்யறது, என் பிள்ளைங்க அங்க வந்து வாழணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு. அப்படியே நான் அவளை கட்டாயப்படுத்த முடியாது. அப்படியே கட்டாயப்படுத்தினா அவ வேற ஒரு முடிவு எடுத்துட்டா நான் என்ன செய்யட்டும்?
இது
வீராவோட வாழ்க்கை அவ தான் முடிவெடுக்கணும், நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்கன்னு கேட்குறாங்க வீராவோடம்மா.
எல்லாம்
நல்ல முடிவா எடுத்தா நல்லா இருக்குங்கிறாங்க. ஆமாங்க, கண்டிப்பா வீராவோட மனசு மாறும்னு நான் நம்பிக்கையோடு போறேங்கிறாங்க வள்ளி. சரி, நீங்களும் நம்பிக்கையோடு இருங்கன்னு சொல்லிட்டு வள்ளி எங்கிருந்து கிளம்புறாங்க. இருந்தா அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, வள்ளி அம்மா ஏதோ நம்பிக்கையோடு பேசுறாங்களே, அப்போ உள்ள என்னதான் நடந்திருக்குங்கிறாங்க. அதுதாண்டி எனக்கும் தெரியல, எப்படியோ நல்லது நடந்தா நம்மளுக்கும் நல்லதுதானுங்கிறாங்க வீராவோட அம்மா. அக்காவோட மனசு மாறணும் மாறன் மாமா பாவங்கிறாங்க. ஆமாண்டிங்கிறாங்க. வெளியில வந்ததுமே வள்ளி கூப்பிடுறாங்க மாறன். அத்தை என்னாச்சு, எதுக்கு வந்த? முகமெல்லாம் வாடி இருக்கு, உன்னை ரொம்ப திட்டாளா, இதுக்கு தான் உள்ள போக வேண்டாம்னு சொன்னேன், நீ கேட்டியா? எனக்காக நீ ஏன் அசிங்கப்பட்டுட்டு இருக்க? சரி சரி விடு விடு, என் மேல ஏதாவது உனக்கு வருத்தமா?
நீ
அப்படியே வீராவை தப்பா நினைச்சிடாத, அவ மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டா, அவ அப்படித்தான் பேசுவாத்தே.
ஏ
மாறா அவ திட்டினானே நான் எப்படா உங்ககிட்ட சொன்னேங்கிறாங்க. அத்தை நீ என்கிட்ட பொய் பேசாத. அத்தை உன் முகத்தை பார்த்தா எனக்கு தெரியாதா, நீ கண்டிப்பா அவகிட்ட அழுதுருக்க, என்னமோ சொல்லியிருக்க, எங்கூட சேர்ந்து வாழ சொல்லி அழுதியா சொல்லத்தே அப்படிங்கிறாங்க. டே அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலடா.
அத்தே
நீ எதுக்கு அழுகணும், அழுதா எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமில்ல, கண்டிப்பா என் கூட வருவாத்தேங்கிறாங்க.
அவ
ஆமாடா கண்டிப்பா வீரா நம்ம வீட்டுக்கு சீக்கிரமா வரணும், அதான் நம்மளுக்கு வேணுங்கிறாங்க வள்ளி. அதனாலதான் அத்தை நானே இங்கேயே கிடக்குறேன், அவளை கண்டிப்பா நான் கூட்டிட்டு வருவேன் பாரு. ஆமா நீ போய் சொன்னதுக்கே என்ன சொன்ன, அவ கண்டிப்பா வருவாடா, நீ இப்படி வெயிலையும் காத்துலயும் மழையிலையும் உட்காந்து உடம்ப கெடுத்துக்காதடா.
டேய் ஆ
என்ன தெரியும் எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்காம அந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்க மாட்டேன்னு சொன்னேன், இப்ப என்னமா மாத்தி மாத்தி பேசுறீங்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாங்க.
வீட்டில்
அடச்சி அதெல்லாம் எதுவும் இல்லடா, நீ இல்லாம தான் அந்த வீடு ஒரு மாதிரி எனக்கு என்னமோ பயமா இருக்குதுடாங்கிறாங்க.
இருக்கு
என்ன பயம்னு கேக்குறாங்க. இல்லடா நீ அந்த வீட்டுல இல்லாததான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பயமா, சும்மா சமாளிக்காதத்தே, உன் அண்ணனை சமாளிக்கிறதுக்கு நான் கூடிய சீக்கிரமா என் ஆளோட வந்து நிக்கிறேன் பாருங்கிறாங்க மாறன்.
இருக்குது
கண்மணி சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க வள்ளி. முதல்ல என் அண்ணனை கொன்ன மாறனையும் அவன் குடும்பத்தையும் அழிக்காம விட மாட்டேன்னு சொன்னதை நினைச்சு பார்த்தா வள்ளி அழுகுறாங்க.
சே, உன்னை போய் தப்பா நினைக்கிறதுக்கு அவளுக்கு எப்படித்தான் மனசு வந்ததோன்னு நினைக்கிறாங்க வள்ளி.
எப்படி
தான் சரி பண்ண போறோன்னு வள்ளி நினைச்சிட்டு இருக்கும்போது அத்தை எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க. டே அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நீ சீக்கிரமா வீராவை கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துரு, நான் கிளம்புறேன்ட்டு போறாங்க.
அத்தை
பேச்சு வேற மாதிரி இருக்கே, அத்தை ஏதோ என்கிட்ட மறைக்குதுன்னு நினைக்கிறாங்க மாறன். வீரா அவங்க குடும்பத்தோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோவை பாக்குறாங்க. கண்மணி ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாளோன்னு கண்மணி பலார்னு அரைஞ்சதை நினைச்சு பாக்குறாங்க.
மாறனை யோசிக்கிறாங்க.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா உன் பேச்சு நடவடிக்கை எல்லாமே மாறி இருக்குங்கிறாங்க வீரா.
வீரா
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நான் எப்பவும் போலதான் இருக்கேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. மாறன் சாப்பிட உட்காந்துருந்த போது வேணும்னே கண்மணி குழம்பு ஊத்துனதை நினைச்சு பாக்குறாங்க வீரா.
கண்மணி
கண்மணி செஞ்சதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்துட்டு இப்ப கண்மணி கிட்ட இருந்து ராமச்சந்திரன் குடும்பத்தை காப்பாத்துறதா என்னோட முதல் வேலைன்னு நினைக்கிறாங்க வீரா. உன்னை திருத்தி ராமச்சந்திரன் சாருக்கு நல்ல மருமகளா மாத்தி கட்டணும், அதுக்கு நான் அங்க இருந்தா தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறாங்க வீரா. உன் தங்கச்சி அந்த வீட்டுக்குள்ள நான் வந்தா எதுவும் செய்ய முடியாது, உனக்கு சரிசமமா நான் அந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு முடிவெடுக்கிறாங்க வீரா.
மாறனை
இந்த ஜென்மத்துல என் வீட்டுக்காரனை ஏத்துக்க முடியாதான், இருந்தாலும் எனக்கு இருக்கிற ஒரே வழி மாறனை வச்சுதான் நான் அந்த வீட்டுக்குள்ள வந்து உன்னை திருத்தணும்.
மாறன்
என் கழுத்துல கட்டின தாலி சரியா தப்போ, ஆனா இதுக்காகவாது யூஸ் ஆகட்டும். கண்மணி நான் இப்ப அங்க வரப்போ ஆசைப்பட்ட மாதிரியே நீ அந்த வீட்டுக்கு நல்ல மருமகளா இருக்கணும் கண்மணி.
நான்.
நான் இப்போ புறப்பட்டு வரேன், என்னோட லட்சியம் குறிக்கோள் எல்லாமே நீ அந்த வீட்டுக்கு நல்ல மருமகளா இருக்கணும், அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றணுங்கிற எண்ணத்தோட தான் நான் வரப்போறேன்னு வர்றாங்க வீரா. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.